ஸ்ரீலங்கா நோக்கி 227 பேருடன் பறந்து கொண்டிருந்த விமானத்திற்கு சற்று முன்னர் நேர்ந்த நிலை. அலறி அடித்த மக்களின் பரிதாப காணொளி. விமானத்துடன் மோதியது எதுவா? கண்டுபிடிக்கப்பட்ட தங்கத்தில் செய்யப்பட்ட துப்பாக்கியின் பின்னணியில் கொழும்பின் பிரபல அரசியல்வாதி அனுர அரசின் காலத்திலேயே கொண்டுவரப்பட்டதாக ஊகம். விளையாட்டாக நினைத்துக் கொண்டு சென்ற பெண்ணின் திடுக்கிடும் வாக்குமூலம். யாழில் திருமணமான இளம்பெண்ணை தூக்கி வாகனத்துக்குள் போட்டுச் சென்ற கடத்தல்காரர்கள். வெளியானது முழு விவரம். கையும் களவுமாக அதிகாரிகளிடம் சிக்கிய பூவரசங்குளம் போலீஸ் நிலைய OIC லஞ்சம் பெற்றால் இனி இதுதான் நிலை. நல்லூர் ஆலய சூழலில் அசைவ உணவகம் மாநகர சபை அதிரடி நடவடிக்கை. சார்பாய் எதிராய் கருத்து பகிரும் மக்கள். பிள்ளையானை வெளியே கொண்டுவர முடிவு. ஜனாதிபதி அனுர கையொப்பமிட்டு சிறையில் அடைத்த பின்னணி. தன்னில் குற்றமில்லை என புலம்பும் பரிதாபம். நாடு திரும்பிய யாழ் குயில் பிரியங்கா விமான நிலையத்தில் அமோக வரவேற்பு. இலங்கை சிறையில் வாடும் பிரித்தானிய யுவதியின் பரிதாப நிலை. வெளியான அதிர்ச்சி காணொளி.
It's just so bad. I literally was on the concrete floor, and then
cyanide கட்டிக்கொண்டு போராடிய ஒரு இனம் பாராளுமன்றை அதிரவிட்ட ரிஷாட்.
தனி நாடு கேட்டு போராடிய நாடு இந்த நாடு. இந்த நாட்டிலே சிங்கள பேரினவாதிகளோடு வாழ முடியாது என்று தமிழீழம் தாருங்கள் என்று இந்த நாட்டிலே ஒரு இனம் போராடியது. சயனட் வில்லைகளை கட்டிக்கொண்டு போராடியது.
வெள்ளவத்தை ஹவ்லுக் வீட்டுத் தொகுதியில் கைப்பற்றப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மிகவும் பலம் வாய்ந்த அரசியல்வாதி ஒருவருக்கு சொந்தமானது என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சரான இந்த அரசியல்வாதி 6 மாதங்களுக்கு முன்னர் தனது சமையல்காரர் மூலம் ஹவ்லுக் வீட்டு தொகுதியில் உள்ள ஒரு பெண்ணின் வீட்டிற்கு இந்த துப்பாக்கியை அனுப்பி அதை ஒளித்து வைக்குமாறு அறிவுறுத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். ஹவ்லுக் வீட்டு தொகுதியில் வசிக்கும் 68 வயதுடைய ஒரு பெண்ணிடம் இந்த ஆயுதத்தை கொண்டு வந்து ஒப்படைத்த முன்னாள் அமைச்சரின் சமையல்காரரை கைது செய்வதற்காக நேற்று மாலை ஒரு சிறப்பு போலீஸ் குழு அவிசாவளை பகுதிக்கு சென்றது. விசாரணையில் இந்த முன்னாள் அமைச்சர் ஹவ்லுக் வீட்டு தொகுதியில் வசிக்கும் 68 வயதுடைய ஒரு பெண்ணின் நெருங்கிய நண்பர் என்பது தெரிய வந்துள்ளது. பையில் T56 ரக துப்பாக்கி இருப்பது தெரியாமல் ஆயுதம் அடங்கிய பையை அந்த பெண் ஏற்றுக்கொண்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த பை 6 மாதங்களாக அந்த பெண்ணின் வீட்டில் இருந்தது. நேற்று முன்தினம் அந்த பெண்ணின் மகன்களில் ஒருவர் அந்த பையை சுற்றுலாவுக்கு எடுத்துச் சென்றார். அந்த நேரத்தில் அந்த பெண் பையையும் துப்பாக்கியையும் தனது காரின் பின்புறத்தில் விட்டுச் சென்றார். இந்த நேரத்தில் வீட்டுத் தொகுதியின் பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த ஆயுதத்தை அவதானித்துள்ளனர். அதன் பின்னர் அவர்கள் வெள்ளவத்தை போலீசாரிடம் முறைப்பாடு செய்தனர். போலீஸ் அதிகாரிகள் வந்து ஆயுதத்தை ஆய்வு செய்த போது அது நவீன T56 ரக துப்பாக்கி என்பது தெரிய வந்துள்ளது. அதற்கமைய இந்த ஆயுதத்தை மறைத்து வைத்திருந்த 68 வயது பெண்ணும் மற்றொரு பெண்ணும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர்.
அந்த பெண் அந்த பையை முன்னாள் அமைச்சரின் சமையல்காரர்களிடம் ஒருவர் தன்னில் கொடுத்ததாக குறிப்பிட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சரும் கைது செய்யப்பட உள்ளார். வடமத்திய மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த அரசியல்வாதியின் தந்தையும் ஒரு பலம் வாய்ந்த அரசியல்வாதியாக இருந்தார். தற்பொழுது அவர் உயிரிழந்துள்ளார். இந்த ஆயுதம் ஏன் எவ்வாறு மறைத்து வைக்கப்பட்டது, அந்த ஆயுதத்தால் என்ன குற்றம் செய்யப்பட்டது என்பது குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் காதலனுடன் வசித்து வந்த காதலி கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இடம்பெற்ற சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாண பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரிமுனை பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாத காலங்களுக்கு முன்னர் திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்துள்ளனர். பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை போலீஸ் நிலையத்துக்கு சென்றபோது அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. எனினும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் பெண் வீட்டாரின் கட்டாயத்தின் பேரில் இந்த வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. வழக்கினை விசாரித்த நீதிமன்றம் இருவருக்கும் திருமண வயது வந்துவிட்டதால் அவர்களை இனி பிரிக்க முடியாது, அவர்களுடைய விருப்பம் போல சேர்ந்து வாழ முடியும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது நேற்று பிற்பகல் 4:37 மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்திச் சென்றனர். இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் ஆலங்கட்டி மழையால் நடுவானில் சேதமடைந்த இண்டிகோ விமானம் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தலைநகர் டெல்லியில் கடந்த சில தினங்களாக கடுமையான வெயில் கொளுத்தி வந்தது. இந்நிலையில் நேற்று மாலை கனமழை கொட்டி தீர்த்தது. ஹரியானா மற்றும் அருகிலுள்ள பகுதிகளில் ஏற்பட்ட காற்றின் சுழற்சி காரணமாக வானிலையில் மாற்றம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலைய பகுதியிலும் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டியது. கடுமழை மற்றும் புழுதி புயலால் டெல்லியில் இருந்து புறப்படும் விமான சேவைகள், தரையிறங்க வேண்டிய விமான சேவைகள் பாதிக்கப்பட்டு காலதாமதம் ஏற்பட்டது. இந்நிலையில் டெல்லியில் இருந்து ஸ்ரீநகர் நோக்கி சென்ற இண்டிகோ விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது ஆலங்கட்டி மழையால் முன்பகுதி சேதமடைந்தது. இதனால் பயணிகள் அச்சமுற்ற நிலையில் விமானியின் சாமர்த்தியத்தால் 227 பயணிகளுடன் விமானம் பாதுகாப்பாக ஸ்ரீநகரில் தரையிறக்கப்பட்டது. 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட வவுனியா பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார்.
இந்த கைது நடவடிக்கை நேற்று மாலை இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லஞ்சம் கோருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டது. இதனையடுத்து நேற்றைய தினம் பூவரசங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் OIC 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட போது கைது செய்துள்ளார். காணி விடயம் ஒன்று தொடர்பில் குறித்த லஞ்சம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டுள்ள பொறுப்பதிகாரி மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேலும் கைது செய்யப்பட்டுள்ள OIC இன்றைய தினம் வவுனியா நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தனாலய சூழலில் மாநகர சபையின் அனுமதியின்றி திறக்கப்பட்ட அசைவ உணவகத்தின் பெயர் பலகை மாநகர சபையால் அகற்றப்பட்டுள்ளது. நல்லூர் ஆலய சூழலில் மாநகர சபையிடம் அனுமதி பெறாமல் அசைவ உணவகம் திறக்கப்பட்ட நிலையில் உணவகத்தை அகற்றுமாறு பிரதேச மக்களும் நல்லூர் கந்தன் அடியவர்களும் கோரிக்கை முன்வைத்தனர். இந்நிலையில் அனுமதியின்றி உணவகத்துக்கு முன்பாக வீதியோரமாக வைக்கப்பட்டிருந்த நிறுவனத்தின் பெயர் பலகை மாநகர சபையால் இன்றைய தினம் அகற்றப்பட்டது. அதேவேளை குறித்த உணவகத்தில் சில சுகாதார குறைபாடுகள் காணப்பட்டமை தொடர்பில் மாநகர சபை பொது சுகாதார பரிசோதகரால் யாழ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதேவேளை நல்லூர் ஆலய சூழலில் புனிதத்தன்மையை பேணும் வகையில் குறித்த உணவகத்தை அகற்றக் கோரி கண்டன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதோடு நேற்று மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத் துறையால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தாக்கல் செய்துள்ள அடிப்படை உரிமைகள் மனுவை ஜூன் 17ஆம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் இன்று தீர்மானித்தது. இந்த மனு உயர்நீதிமன்ற நீதியரசர்களான மஹிந்த சமயவர்த்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் பரிசீலிக்கப்பட்டது. பிள்ளையான் தாக்கல் செய்த மனுவில் சிஐடியின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி, சிஐடியின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இமேஷா முத்துமாலி, பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க மற்றும் சட்டமாதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போனமை தொடர்பில் ஏப்ரல் 8ஆம் தேதி மட்டக்களப்பில் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் தான் கைது செய்யப்பட்டதாக மனுதாரர் கூறுகிறார். தனது கட்சி அலுவலகத்தில் அரசியல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது கைது செய்யப்பட்டதாக மனுவில் குறிப்பிட்டார். பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க பிள்ளையான் மீதான விசாரணைக்காக அவரை 90 நாட்கள் தடுத்து வைக்க ஏப்ரல் 12ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்தார். இந்தியாவில் இருந்து சூப்பர் சிங்கர் ஜூனியர் நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய சிந்து மயூரன் பிரியங்கா இன்று மீண்டும் தாயகம் திரும்பியுள்ளார். இன்று மதியம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த பிரியங்காவுக்கு ஏராளமான மக்கள் ஒன்று கூடி தமது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிந்து மயூரன் பிரியங்கா இந்தியாவின் பிரபல தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகும் சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 போட்டியில் பங்கு பற்றியிருந்தார். இந்நிலையில் விஜய் தொலைக்காட்சியின் சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10 போட்டியாளர்கள் தெரிவில் கலந்து கொண்டு அவரும் போட்டியில் உள்வாங்கப்பட்டார். போட்டியில் பங்கு பற்றி பிரியங்கா நடுவர்கள் உட்பட பலரின் பாராட்டையும் பெற்றிருந்தார். இந்நிலையில் அவரின் பாடல் சுற்றானது நிறைவடைந்த நிலையில் அவர் இன்று மீண்டும் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளார்.
கடந்த 12ஆம் தேதி பிரித்தானிய இளம் யுவதியொருவர் 46 கிலோகிராம் குஷ் போதைப் பொருளோடு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இதையடுத்து குறித்த யுவதி நீர்கொழும்பு சிறைச்சாலையில் விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் சிறையிலிருந்து பேசுவது போல ஒரு காணொலி தற்போது வெளியாகியுள்ளது. குறித்த காணொலியில் தன்னுடைய பயணப்பொதியில் போதைப்பொருள் இருந்தது தனக்கு தெரியாதென்றும் அதை விமான நிலைய அதிகாரிகள் வெளியே எடுத்த போதுதான் தான் அதிர்ச்சி அடைந்ததாகவும் அவர் தெரிவித்தார். சம்பவ தினத்துக்கு முந்தைய நாள் இரவு தான் பேங்கோக்கில் இருந்ததாகவும் உடைகள் மற்றும் பொருட்களை ஏற்கனவே பொதி செய்து வைத்ததாகவும் அவர் தெரிவித்தார். இதை யார் செய்திருப்பார் என்று தனக்கு தெரியும் என்றும் இது ஒரு திட்டமிட்ட சதி எனவும் அவர் குறிப்பிட்டார். தாய்லாந்தில் தான் பணிபுரிந்து கொண்ட நிலையில் அவருடைய 30 நாள் விசா முடிவடைந்ததால் தாய் விசா புதுப்பிக்கப்படும் வரையில் காத்திருக்கும் போது அருகிலுள்ள இலங்கைக்கு செல்ல முடிவு செய்ததாகவும் அவர் கூறினார். தற்பொழுது நீர்கொழும்பு சிறையில் பூச்சிகள் நிறைந்த ஒரு கட்டிலில் தூங்க வேண்டிய நிலை தனக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் ஒரு அதிகாரி தன்னை பார்த்து கொண்டே இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் தனக்கு காரம் நிறைந்த உணவை சாப்பிட முடியாது என்பதால் வேறு உணவை தருமாறு கோரிக்கை விடுத்த போதிலும் அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை எனவும் அவர் கவலை வெளியிட்டார். இந்த நாட்டில் சிங்கள பேரினவாதிகளோடு வாழ முடியாமல் தமிழீழம் தாருங்கள் என்று சயனட் வில்லைகளை கட்டிக்கொண்டு ஒரு இனம் போராடியது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்தார்.
தனி நாடு கேட்டு போராடிய நாடு இந்த நாடு. இந்த நாட்டிலே சிங்கள பேரினவாதிகளோடு வாழ முடியாது என்று தமிழீழம் தாருங்கள் என்று இந்த நாட்டிலே ஒரு இனம் போராடியது. சயனட் வில்லைகளை கட்டிக்கொண்டு போராடியது. ஒரு மண்ணுக்கான போராட்டம். அவ்வாறு இந்த நாட்டிலே நடந்த வரலாறு இருக்கிறது. 30,000 40,000 மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களும் கொல்லப்பட்டார்கள், சிங்கள மக்களும் கொல்லப்பட்டார்கள், இராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டார்கள், சாதாரண மக்களும் கொல்லப்பட்டார்கள். அப்பாவி என்னை போன்ற 1 லட்சம் முஸ்லிம்கள் அகதிகளாக்கப்பட்டார்கள். அவ்வாறான ஒரு வரலாறு இந்த நாட்டிலே இருக்கிறது. இதையெல்லாம் மறந்து நீங்கள் இன்று பாராளுமன்றத்திலே பேசலாம். ஆனால் மக்களுடைய வேதனையும் சோதனையும் கஷ்டமும் துன்பமும் உள்ளங்களிலே இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த பாதை மன்னாரையும் அல்லது வடமாகாணத்தையும் தெற்கையும் அதாவது புத்தளத்தையும் இணைக்கின்ற பாதை என்பதனால் தான் இது இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இந்த பாதை நான் ஏற்கனவே சொன்னது போல தென்பகுதியில் இருந்திருந்தால் ஒரு நாளும் எந்த ஒரு நீதிபதியோ நீதிமன்றமோ சட்டமாதிபர் திணைக்களமோ இந்த பாதையை இழுத்து மூடுவதற்கு உதவி செய்திருக்க மாட்டார். எனவே வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம். இந்த சபையிலே அங்கு வாழ்கின்ற பல லட்சம் மக்களுக்கு செய்த ஒரு பெரிய அநியாயமாக நாங்கள் இந்த சபையிலே சொல்லிக்காட்ட விரும்புகின்றேன்.
ஸ்ரீலங்கா நோக்கி 227 பேருடன் பறந்து கொண்டிருந்த விமானத்திற்கு சற்று முன்னர் நேர்ந்த நிலை. அலறி அடித்த மக்களின் பரிதாப காணொளி. விமானத்துடன் மோதியது எதுவா? கண்டுபிடிக்கப்பட்ட தங்கத்தில் செய்யப்பட்ட துப்பாக்கியின் பின்னணியில் கொழும்பின் பிரபல அரசியல்வாதி அனுர அரசின் காலத்திலேயே கொண்டுவரப்பட்டதாக ஊகம். விளையாட்டாக நினைத்துக் கொண்டு சென்ற பெண்ணின் திடுக்கிடும் வாக்குமூலம். யாழில் திருமணமான இளம்பெண்ணை தூக்கி வாகனத்துக்குள் போட்டுச் சென்ற கடத்தல்காரர்கள். வெளியானது முழு விவரம்.
கையும் களவுமாக அதிகாரிகளிடம் சிக்கிய பூவரசங்குளம் போலீஸ் நிலைய OIC லஞ்சம் பெற்றால் இனி இதுதான் நிலை. நல்லூர் ஆலய சூழலில் அசைவ உணவகம் மாநகர சபை அதிரடி நடவடிக்கை. சார்பாய் எதிராய் கருத்து பகிரும் மக்கள். பிள்ளையானை வெளியே கொண்டு வர முடிவு. ஜனாதிபதி அனுர கையொப்பமிட்டு சிறையில் அடைத்த பின்னணி. தன்னில் குற்றமில்லை என புலம்பும் பரிதாபம். நாடு திரும்பிய யாழ்குயில் பிரியங்கா விமான நிலையத்தில் அமோக வரவேற்பு. இலங்கை சிறையில் வாடும் பிரித்தானிய யுவதியின் பரிதாப நிலை, வெளியான அதிர்ச்சி காணொளி.
It's just so bad. I literally was on the concrete floor, and then
cyanide கட்டிக்கொண்டு போராடிய ஒரு இனம், பாராளுமன்றை அதிரவிட்ட ரிஷாட்.
தனி நாடு கேட்டு போராடிய நாடு இந்த நாடு. இந்த நாட்டிலே சிங்கள பேரினவாதிகளோடு வாழ முடியாது என்று தமிழீழம் தாருங்கள் என்று இந்த நாட்டிலே ஒரு இனம் போராடியது. சயனட் வில்லைகளை கட்டிக்கொண்டு போராடியது.